ஸோ இந்த ஒரு வீடியோவில் வந்து நம்ம எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடுகள் இல்லாத வரைபடம், s. ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியது. இந்த புத்தகத்தை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து 2 வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் வீடியோ என்னன்னா வந்து மார்க்கோ போலோ அப்படின்ற ஒருத்தர் 20 வருஷமாக வந்து பயணத்திலே வந்து இருந்திருக்காங்க. நிறைய நாடுகளுக்கு வந்து பயணம் பண்ணியிருக்காங்க, இந்தியாவுக்குமே வந்திருக்காங்க. அப்போ அவர் இந்தியாவில் பார்த்த என்னென்ன குறிப்புகள்லாம் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்றதும் அந்த புத்தகத்தை பற்றியும் மார்க்கோ போலோ அப்படின்றவரை பற்றியும் வந்து நம்ம முதல் பாகத்தில் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டரில் அப்லோட் பண்ணோம். ரெண்டாவது சாப்டர் வந்து இபின் பதூதா அப்படின்றவர் வந்து 20 வயசில் வந்து அந்த ஹஜ் பயணம் மேற்கொண்டிருக்காரு. அங்கேருந்து மறுபடியும் வந்து அவரோட ஊரான மொரோக்கோ அதுக்கு போகாமல் அந்த மெக்கா மதினாலே இருந்துட்டு அங்கே உள்ள மக்கள், அந்த ஊரோட வாழ்க்கை அதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் வந்து அங்கேருந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சு உலகத்தில் உள்ள முஸ்லீம் அரசர்கள்லாம் வந்து நான் பார்க்கணும், அங்கே போய் அங்கே அந்த இடத்துல வந்து தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலகம் பூரா பயணம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து 20 வயசுல வந்து அவர் ஆரம்பித்த பயணம் 30 வருஷம் கழிச்சு 50 வயசுல தான் வந்து அவரோட ஊரான மொரோக்கோக்கு போயிருக்காரு. அந்த 30 வருஷத்துல வந்து அவர் எந்தெந்த நாடுக்கெல்லாம் போயிருக்காருன்றதை வந்து ஒரு குறிப்பை வந்து புத்தகமாக வந்து 3 புத்தகமாக வந்து எழுதியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து அந்த இபின் பதுதா அப்படின்றவர் யாரு, அவர் எழுதின புத்தகங்கள் என்ன, அவர் இந்தியாவுக்குமே வந்திருக்காரு. முகமது பின் துக்ளக் அப்படின்ற ஒரு அரசரை சந்திச்சு அவருக்கும் இவருக்குமான என்னென்ன உரையாடல்கள் நடந்துச்சு, எந்த மாதிரி ஆட்சி நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து அவருமே வந்து குறிப்பு எழுதியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை வந்து சாப்டர் 2ல பார்த்தோம். இந்த மாதிரி வந்து அதாவது இந்தியாவில் பிறக்காம இந்தியாவுக்கு வந்து யாரெல்லாம் இந்தியாவை பற்றி எழுதியிருக்காங்க அப்படின்றத சொல்றதான் வந்து இந்த ஒரு புத்தகம். அவங்கள பற்றியும் சொல்லும், அவங்களோட பயணத்தை பற்றியும் சொல்லும், அவங்க எழுதின புத்தகங்களை பற்றியும் சொல்லும், அவங்க இந்தியா பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னு சொல்லி சின்ன சின்ன குறிப்புகளையும் சொல்லும். அது மாதிரி ஒரு 11 பேர்த்தை பற்றி சொல்றதா இந்த ஒரு கோடுகள் இல்லாத வரைபடம் desanthiri பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஒரு 100 ரூபாய் இந்த புத்தகம். நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அந்த ஃபஸ்ட்டு 2 சாப்டர்லேயே வந்து இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்து நம்ம ஒரு ஒரு சாப்டராக வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணலான்னு. இப்போ பார்க்க போகிறது வந்து வாஸ்கோட காமாவின் கப்பல். ஸோ வாஸ்கோட காமாவுமே வந்து இந்த மாதிரி வந்து பயணம் பண்ணி வந்தவர் தான். அந்த கடல் பயணத்தை வந்து இந்தியாவுக்கு வந்து வந்தார். ஸோ கடல் வழியை வந்து கண்டுபிடிச்சவர் வாஸ்கோட காமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் ஆனால் உண்மையிலே என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து சரித்திரத்தை வந்து ரொம்ப ரொம்ப உன்னிச்சு கவனிச்சா அந்த வரலாற்றில் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா வந்து அவங்க வந்து கடல் வழியை கண்டுபிடிச்சவங்களா இல்லை, அவங்க வந்து இந்தியாவுக்கு வந்தது வந்து வணிகம் செய்யவும் நாடு பிடிக்கவும் தான் வந்தாங்க. அவங்க ஒன்றும் வந்து இந்தியாவுக்கு வந்து கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு நிறைய நல்லது செய்யறதுக்கெல்லாம் வரல. அங்கேருந்து ஒரு கடல் வழியை கண்டுபிடிச்சி இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்களோட நோக்கம் என்னன்னா வந்து ஏதாச்சும் ஒரு வணிகம் பண்ணணும், அதுக்கும் மேலே முக்கியமான நோக்கம் என்னன்னா வந்து அந்த நாட்டை பிடிக்கணும், அந்த நாட்டு மக்களை வந்து தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். அதுக்கப்புறம் மறுபடியும் இங்கேருந்து அவங்களோட நாட்டுக்கு போய் இந்த மாதிரி இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டேன், அந்த இந்தியாவுக்கு பயணம் பண்ணி இந்தியாவோட வழியை வந்து கடல் வழியை வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அங்கே வந்து நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்காங்க. ஸோ அங்கே சில பேரை வந்து நான் ஆட்சியில் அமர வச்சுட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு நாடு பிடிக்கிற அந்த நோக்கத்துக்காக தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்தாங்க. ஸோ நீங்கள் வாஸ்கோட காமா வந்து கடல் வழியை கண்டுபிடிச்சாரு, இந்தியாவை கண்டுபிடிச்சாரு அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்றதுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ வாஸ்கோட காமா என்ன பண்ணியிருக்காரு, முதல் முதல் வந்து கடல் பயணமாக வந்து இந்தியா வந்து கண்டுபிடிச்சப்போ அந்த கேரளா சைடில் தான் வந்து இறங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கோவாலையும் போய் அந்த ஆட்சி செஞ்சாங்க. அந்த மாதிரிலாம் வரலாறுலாம் இருக்குது. ஸோ அவர் வந்துட்டு போய் வந்து 500 வருஷம் வந்து முடிஞ்சிருச்சான். அந்த 500 வருஷத்தை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக வந்து சில ஃபங்க்ஷன்லாம் வந்து எடுக்கிறதா பிளான் பண்ணாங்களாம். பட் ஆனால் கேரளாவில் உள்ள சில அமைப்புகள், அந்த சுதந்திர போராட்ட வீரர்கள் அந்த அவங்களாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க அவருக்காக, அவர் வந்து முழுக்க முழுக்க வந்து நாடு பிடிக்கிற நோக்கத்தில் தான் வந்தார். நாடு பிடிக்கிற நோக்கத்தில் வந்து இங்கே நிறைய பேர் அழைச்சிருக்காரு. அப்படி ஒன்றும் அவருக்கு வந்து பெரிய ஃபங்க்ஷன்லாம் எடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயமே வந்து ரீசெண்டாக இப்போ நடந்துச்சான். ஸோ அந்த மாதிரி ஒரு மனுஷன் வாஸ்கோ ட காமா, அவரை பற்றியும் அவரோட பயணத்தை பற்றியும் அவர் என்ன புத்தகம் எழுதியிருக்காரு, அவர் இந்தியாவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றதான் வந்து எந்த ஒரு சாப்டரில். அதுவுமே வந்து அவர் வந்து கேரளாவில் வந்து இறங்கினோடனே வந்து தேனும் பலாப்பழமும் அவருக்கு வந்து கொடுத்தாங்களாம். அப்போ வந்து அவர் சொன்னார், என் வாழ்க்கையில் வந்து இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் வந்து ஒரு பழத்தை வந்து நான் சாப்பிட்டதே இல்லை அப்படின்றதையுமே வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அவரோட குறிப்பில் பதிவு பண்ணியிருக்காராம். இன்னொன்று வந்து அவர் வந்து ஒரு போர்ச்சுகீசியர். ஸோ அவங்க இங்கே வந்து நம்ம உணவில் வந்து ஏகப்பட்ட இது வந்து அவங்க பழக்கப்படுத்திட்டு போன வந்து நிறைய விஷயம் இருக்குது அப்படின்றதுமே வந்து இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சாப்டர் தான் வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னு என்ன சொல்லியிருப்பாங்கன்னா வந்து சரித்திரம் வந்து எப்போவுமே வந்து நம்ம சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. சரித்திரம் வந்து சும்மா அமைதியாக தான் இருக்கும். திடீர்னு ஏதாச்சும் ஒரு நோக்கத்துக்காக சரித்திரத்தை புரட்டி எடுத்துட்டு மறுபடியும் அது வந்து அமைதியாக போய் உட்காந்துரும். அதுதான் வந்து சரித்திரத்தோட முக்கியமான ஒரு பங்கு. அதனால வந்து அதை வந்து ஈஸியாக நீங்கள் எடை போட்டுறாதீங்க. சென்னையில் வந்து ஏகப்பட்ட கல்லறைகள்லாம் வந்து இருக்குது. அது வந்து பிரிட்டிஷ் பீரியடில் உள்ள கல்லறைகள்லாம் வந்து இன்னுமே இருக்கான். அவங்களோட அமௌண்ட்டு கொடுத்து இன்னுமே வந்து அந்த கல்லறைகள்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போ வந்து சென்னையில் வந்து தொடர்ந்து மழை வந்தனால அந்த கல்லறைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சேதப்பட்டு அதில் உள்ள எலும்பு கூடங்கள்லாம் வந்து வெளில கிடஞ்சான். ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காரு, அங்கே உள்ள காவலர் என்ன பண்ணியிருக்காரா, மறுபடியும் வந்து இவங்களாம் எந்திரிச்சு வந்துருவாங்களோன்னு சொல்லி பயந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்திருக்காராம். ஸோ சரித்திரம் வந்து சில விஷயத்தில் அப்படி தோண்டி எடுத்துட்டு மறுபடியும் வந்து அதெல்லாம் வந்து உள்ளே போயிடும். ஸோ அவங்களாம் வந்து அந்த எலும்பு கூடலாம் வந்து பார்க்கும்போது அந்த பிரிட்டிஷ் பீரியட் எப்படி இருந்துச்சு, அவங்களோட ஆட்சி காலம் வந்து எப்படி இருந்துச்சு, எந்த மாதிரி இந்தியாவை கொள்ளடிச்சாங்க, எந்த மாதிரி அடிமைப்படுத்துனாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு எலும்பு கூடங்கள்லாம் பார்க்கும்போது அப்படியே தெரிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து மழைலாம் நின்னோடனே அந்த எலும்பெல்லாம் வந்து தூக்கி அந்த சவப்பெட்டியில் எல்லாத்துலேயும் போட்டு அதை வந்து மூடிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து சரித்திரம் வந்து திடீர்னு ஒரு வெளியில் வரும், நமக்கு வந்து நிறைய பயமுறுத்திட்டு போகும், நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு அது போய்ட்டு அமர்ந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சரித்திரத்தை பற்றி இந்த மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளே போய் வாஸ்கோ ட காமா வந்து என்னென்னலாம் பண்ணார், இங்கே எப்படி வந்தார் அப்படின்றத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ அதில் தான் வந்து சொல்கிறாங்க, இந்திய சரித்திரத்தில் இதுபோல புதையுண்டு போன எத்தனையோ விஷயங்கள் ஏதோதோ காரணங்களுக்காக வெளிக்கொண்டு வரப்பட்டு மறுபடியும் வந்த இடத்திலேயே சேர்ந்திருக்கின்றன. 1998இல் இதுபோலவே கேரளாவிலும் கோவாவிலும் ஒரு சர்ச்சை எழுந்தது. சர்ச்சைக்கு காரணம் வாஸ்கோ ட காமா. அவர் கடல் மார்க்கமாக இந்தியாவிற்கு வந்து 500 ஆண்டுகள் கடந்து போனதை கொண்டாட வேண்டும் என்று போர்ச்சுகீசிய அரசு விரும்பியது. அதற்காக கோவாவிலும் கேரளாவிலும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆனால் சரித்திர ஆய்வாளர்களும் சுதந்திர போராட்ட வீரர்களும் அதை கடுமையாக எதிர்த்ததோடு வாஸ்கோ ட காமா போன்ற கடலோடிகள் நாடு பிடிக்கும் ஆசைகளுக்கு அடிக்கோடிட்டவர்கள், அவர்களை கடல் வழி கண்டுபிடித்தவர்கள் என்று கொண்டாட முடியாது. மாறாக ராஜ விசுவாசம் என்ற பெயரில் பல தேசங்களை கொள்ளையடித்து உயிர்கொலை செய்தவர்கள் என்றுதான் கொல்ல வேண்டும் என்று அறிவித்தார்கள்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் ஃபங்க்ஷன் எடுக்காதீங்க, 500 வருஷம் முடிஞ்சுன்னு. அவங்க வந்து கடல் பயணமாக வந்து வந்து அந்த கடல் வழியை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாடு பிடிச்சாங்க. ஏகப்பட்ட விஷயத்தை வந்து இங்கே ஏற்படுத்தினாங்க, ஏகப்பட்ட அழிவை வந்து இங்கே ஏற்படுத்தினாங்க, ஏகப்பட்ட மக்களை வந்து இங்கே அடிமைப்படுத்தினாங்க, எல்லாத்தையுமே கொள்ளடிச்சாங்க அப்படின்றதான் வரலாறு இருக்குது. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெரிய ஃபங்க்ஷன்லாம் எடுத்து நடத்த வேணாம் அப்படின்றது வந்து இந்த இந்தியாவில் கேரளாலையும் கோவாலையும் வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க.
போர்ச்சுகீசிய அரசு வாஸ்கோ ட காமாவை அப்படி எளிதாக அவர்கள் நினைத்துவிடவில்லை. கோவாவை உருவாக்கியதில் வாஸ்கோ ட காமாவின் பங்கு மிக முக்கியமானது என்று வாதிட்டார்கள். ஆதியில் கோவா பழங்குடியினரின் வாழ்விடமாக இருந்தது. அவர்களை கொன்று அந்த நிலப்பகுதியை கிறிஸ்துவ ராஜ்யத்தை உருவாக்கிய முதற் காரணகர்த்தா வாஸ்கோ ட காமா தான் என்பதை சரித்திரம் இன்றும் நினைவில் வைத்திருக்கிறது. வாஸ்கோ ட காமாவின் கடற்பயணம் எத்தனை சாகசங்களும் விசித்திரங்களும் நிறைந்ததோ அத்தனை அளவு வன்முறையும் வெறிச்செயலும் கட்டுப்பாடற்ற அராஜகமும் கொண்டது. ஐரோப்பிய அரசர்களின் பொருள் தேடும் பேராசைக்கு பலியான தேசங்கள் அத்தனைக்கும் காரணம் இது போன்ற கடலோடிகள் தான். போர்ச்சுகீசியர்களின் தலைநகரமான லிஸ்பன் கப்பல் கட்டுவதில் மிகவும் பிரசித்தி பெற்றது. எப்போவுமே வந்து அந்த லிஸ்பன் நகரம் வந்து கப்பல் கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிரபலமான இடமா. அங்கே வந்து கடல் மாலுமிகள் வந்து ரொம்ப ரொம்ப செல்வந்தர்களாக வந்து இருந்திருக்காங்க. அதாவது ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு போய் ஒரு நாட்டை பிடிச்சிட்டு வந்தாலோ அங்கே உள்ளது ஏதாவது எடுத்துகிட்டு வந்தாலோ அதுக்கு ஒரு 3 மாதம் 4 மாதம் பயணமாக இருக்குமா, ஒரு வருஷம் பயணமாக இருக்குமா, 2 வருஷம் பயணமாக இருக்குமா, எவ்வளோ வந்து எடுத்துகிட்டு வராங்களோ அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பங்கு வந்து மாலுமிக்கு வந்து கொடுக்கணுமா. ஏன்னா வந்து அந்த கப்பல் கட்டி அந்த மாலுமியாக இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா அவங்க தான் வந்து அந்த கப்பலை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கொண்டு வராங்கன்னு சொல்றதுனால எதெல்லாம் எடுத்துகிட்டு வராங்களோ அதில் வந்து ஒரு பெரிய பங்கு வந்து மாலுமிகளுக்கு வந்து கொடுக்கணுமா. அதனால வந்து மாலுமிகள் வந்து ரொம்ப ரொம்ப செல்வந்தர்களாக தான் இருந்தாங்களாம். அந்த ஒரு வாரிசில் பிறந்தவர் தான் வந்து வாஸ்கோ ட காமாவா. ஏன்னா வாஸ்கோ ட காமா அப்பாவே வந்து ஒரு மாலுமி தானா. அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாம தான் வந்து இந்தியாவுக்கு பாதை கண்டுபிடிங்கன்னு சொல்லி வாஸ்கோ ட காமா வந்து ரொம்ப ரொம்ப சின்ன வயசில் உள்ள வாஸ்கோ ட காமா வந்து உள்ளே வந்தார் அப்படின்றதையுமே சொல்கிறாங்க இங்கே. மாலுமிகளின் வேலை கப்பலை செலுத்துவது மட்டுமில்லை, கடல் வாணிபத்தில் எவ்வளவு பணம் கிடைக்கிறதோ அதில் நாலில் ஒரு பங்கு மாலுமிக்கு சொந்தமாகிவிடும். ஆகவே வணிகர்களை விடவும் மாலுமிகள் மிகவும் செல்வாக்கு கொண்டவர்களாக இருந்தார்கள். போர்ச்சுகீசிய அரசர்களுக்கு வாசனை பொருட்களை வணிகம் செய்வதிலும் நாடு பிடிப்பதிலும் மிகுந்த ஆர்வம் இருந்தது. இதற்காகவே அவர்கள் பல புதிய கப்பல்களை கட்டி அதை நாடு பிடிக்கும் பணிக்கு அனுப்பினார்கள். அப்படி கப்பல் கேப்டனாக நியமிக்கப்படுகின்றவர் தனது பயணத்திற்குள்ளாக ஏதாவது ஒரு நாட்டை கண்டுபிடித்து அதை போர்ச்சுகீசிய அரசின் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முயற்சி செய்தாக வேண்டும். அத்தோடு உலகம் முழுவதும் கிறிஸ்துவ மதம் வளர்வதற்கு உதவி செய்தாக வேண்டும். இந்த இரண்டையும் தவிர அரசருக்காக ஒவ்வொரு தேசத்திலிருந்தும் ஆகச்சிறந்த பரிசுகளை கொண்டு வந்து தந்தாக வேண்டும். இவை முறையாக செயல்படுத்தப்படாவிட்டால் அந்த மாலுமி சிரச்சேதம் செய்யப்பட்டு விடுவார் என்று ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் பழக்கம் இருந்தது. நாடு பிடிக்க உதவி செய்யும் மாலுமிகளோ உயர்ந்த பதவிகளும் சிறப்பு பட்டங்களும் அளித்து கௌரவிக்கப்படுவார்கள்னு சொல்லிட்டு ஸோ ஒரு மாலுமிக்கு வந்து இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து இருந்திருக்கு. அந்த ஒரு சந்ததியில் வந்தவர் தான் வந்து வாஸ்கோ ட காமா. வாஸ்கோ ட காமாவின் குடும்பமே அரசரின் விசுவாசிகளாக இருந்தனர். காமாவின் அப்பா ஒரு கடலோடியாக இருந்தார். வாஸ்கோ ட காமாவின் அப்பா ஒரு கடலோடியாக இருந்தார். அவர் வாசனை பொருட்கள் வணிகத்தில் அதுவரை ஏகோபித்து வந்த இஸ்லாமிய வணிகர்களின் விற்பனையை முறியடித்து தான் ஒரு வணிக வழியை உண்டாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருந்தார். அதற்கு அரசின் சிறப்பு உதவிகளும் கிடைத்தது. ஆனால் கடற்பயணம் துவங்குவதற்கு முன்பாகவே அவர் எதிர்பாராத உடல்நலக்குறைவால் இறந்து போனார். இந்த சம்பவத்தின் காரணமாக இளைஞராக இருந்த வாஸ்கோட காமாவும் அவரது சகோதரரும் பயணத்தை முன்னின்று நடத்தும்படி கட்டளை பிறப்பிக்கப்பட்டார்கள். 4 கப்பல்களுடன் வாஸ்கோ ட காமா புதிய கடல் வழியை தேடி புறப்பட்டார்னு சொல்லிட்டு ஸோ அவங்க அப்பா உடம்பு சரியில்லைன்னொன்னே வந்து இவருக்கு வந்து அந்த கடல் வழியை கண்டுபிடிக்க பொறுப்பு வந்து வருது.
ரொம்ப ரொம்ப சின்ன பையனாக இருந்திருக்காரு. அவரும் அவர் தம்பிகளும் அவர்களோட நண்பரும் சேர்ந்து ஒரு 4 கப்பல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த கப்பலோட பேர் என்ன, ஒரு ஒரு கப்பல்லேயே வந்து என்ன இருந்துச்சு, அதோட வெயிட் என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 கப்பலில் வந்து பொருட்கள், சாப்பாடு பொருட்கள் அதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க. இன்னொன்று வந்து இன்னொரு கப்பலுக்கு எக்ஸ்ட்ராமே வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4 கப்பலில் வந்து ஏகப்பட்ட விஷயம் வச்சு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா வந்து போகிற வழியில் வந்து கப்பல் ஏதாச்சும் மாட்டிக்கிச்சு அப்படின்னா வந்து மரண தண்டனை கைதிகளையுமே வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அதாவது எப்படி இருந்தாலும் அவங்கள வந்து கொல்ல போகிறாங்க அந்த நாடு, அதனால மரண தண்டனை கைதிகளையுமே வந்து கப்பல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா வந்து அவங்கள வந்து கப்பலை வந்து சரி பார்க்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லி. இன்னொன்று என்னன்னா வந்து கப்பல் வந்து சரியாக போகிறதுக்காக நரபலி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து அவங்கள வந்து நரபலி கொடுக்கறதுக்கும் சேர்த்து வந்து அவங்கள கப்பலில் வந்து கூட்டு போயிருக்காங்க. ஏகப்பட்ட கப்பல் தொழிலாளிகளையுமே கூட்டு போயிருக்காங்க. அவ்வளோ பெரிய வந்து ரொம்ப ரொம்ப கொடுமைப்படுத்தி தான் வந்து இந்தியாவோட வழியை கண்டுபிடிக்க வந்து வாஸ்கோ ட காமா வந்திருக்கான்றதை இங்கே ரொம்ப ரொம்ப பயங்கரமாக வந்து பதிவு பண்ணுறாங்க. இங்கே கேப்ரியல் என்ற அவரது கப்பல் 178 டன் எடை கொண்டது. 27 மீட்டர் நீளமும் 8.5 மீட்டர் அகலமும் கொண்டது. இந்த கப்பலில் 150க்கும் மேற்பட்டவர்கள் பணியில் இருந்தார்கள். பல்வேறு குற்றங்களுக்காக சிறையில் அடைக்கப்பட்டிருந்த குற்றவாளிகளிலிருந்து உடல் உழைப்பு மேற்கொள்ளக்கூடிய 20 பேரையும் வாஸ்கோ ட காமா தனது கப்பலில் வேலையாட்களாக தேர்ந்தெடுத்து கூட்டிச் சென்றார். இந்த குற்றவாளிகள் ஆபத்து நேரத்தில் கடலில் குதித்து வேலை செய்யவும் எதிர்பாராத சூழலில் உயிர் பலி கொடுக்கவும் பயன்படுத்தப்பட்டார்கள். ரபேல் என்ற இன்னொரு கப்பலில் வாஸ்கோடகாமாவின் சகோதரன் பயணம் மேற்கொண்டார். அந்த கப்பலில் பீரங்கிகள் பொருத்தப்பட்டிருந்தன. மூன்றாவது கப்பலான செயின்ட் மிக்கேலை நிக்கோலா என்ற மாலுமி வழிநடத்தினார். கப்பல் பயணம் 3 ஆண்டுகள் வரை தொடர்வதற்கு தேவையான அளவு பொருட்கள் அந்த கப்பலில் ஏற்றப்பட்டிருந்தன. 1497ஆம் ஆண்டு ஜூலை 18ஆம் தேதி கப்பல் லிஸ்பன் துறைமுகத்தை விட்டு புறப்பட்டது. 6 மாத பயணத்தின் பிறகு கப்பல் தென்னாப்பிரிக்காவிற்கு நுழைந்தது. அங்குள்ள ஆதிக்குடிகள் இந்த கப்பலில் இருந்தவர்களை கரையிறங்க விடாமல் தடுத்து சண்டையிட்டனர். கப்பலில் இருந்த பீரங்கியின் உதவியால் அந்த ஆதிவாசிகளை கொன்று குவித்துவிட்டு சிலரை கைதியாகவும் பிடித்து கொண்டு அங்கு கிடைத்த செல்வத்தோடு வாஸ்கோ ட காமா புறப்பட்டார்னு சொல்லிட்டு எடுத்தோடனே வந்து அந்த தென்னாப்பிரிக்காவுக்குள்ள வந்து போகுது. அங்கே வந்து இவங்களை வந்து இறங்க விட மாட்டேன்றாங்க. பட் என்ன பண்ணுறாரு வாஸ்கோ ட காமா, அவர் வந்து துப்பாக்கிகள் பீரங்கிகள்லாம் வந்து அவர் கப்பல் எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதை வச்சு மொத்தமாகவே வந்து அந்த ஆதிக்குடிகளை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அங்கே உள்ள எல்லா செல்வத்தையும் எடுத்துகிட்டு மறுபடியும் புறப்பட்டிருக்காரு. அதுவுமே வந்து கடலில் வந்து புறப்பட்டு போயிட்டு இருக்கும்போது வந்து அரேபியர்கள் வந்து அந்த வணிகர்கள்லாம் வந்து இன்னொரு கப்பலில் வந்திருக்காங்க. அவங்களுமே அடித்து அங்கே உள்ள அவங்க வணிகம் செஞ்ச வந்த பொருள் எல்லாத்தையுமே வந்து அதையுமே எடுத்துக்கிட்டு அந்த கப்பலை வந்து மொத்தமாகவே கொளுத்தி அந்த கப்பலில் வந்தவங்களை எல்லாத்தையும் அழிச்சிட்டு அங்கே உள்ளதையுமே எடுத்துட்டு அந்த பயணத்தை வந்து தொடர்ந்துருக்காரு. ஸோ அவரோட பயணம் வந்து இந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வன்முறையாக இருந்துச்சான். ஸோ முத முத போய் அந்த கேரளாவில் வந்து இறங்குறாராம். கேரளாவில் வந்து அவங்களுமே வந்து அலோவ் பண்ணலையாம். அப்போ சொல்கிறாரா, இந்த மாதிரி வந்து நான் போர்ச்சுகீசிய மன்னர் எனக்கு அமைச்சிருக்காரு, வணிகம் செய்கிறதுக்காக வந்திருக்கேன்னு. இவரும் இவர் கப்பலில் உள்ள சில பேரும் போய் அந்த அரசர்கிட்ட பேசுகிறாங்களாம். அரசர் என்ன சொல்கிறாரா, நீங்களாம் இங்கே இருங்கன்னு சொல்லி கப்பலை வந்து செக் பண்ணி விட்டுருக்காரு. எல்லாமே செக் பண்ணி என்னென்ன பொருள்லாம் எடுத்து வந்திருக்கான்னு. ஏன்னா வந்து அவர் கேரளாவில் இறங்குனா வந்து அங்கே உள்ள மன்னருக்கு வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள் தான் வேணுமா. பட் ஆனால் இவர் வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வரலையாம். அதுக்காகவே நிறைய கோவப்பட்டிருக்காரு. இவர் வந்து சில பரிசு பொருட்கள் எடுத்து வந்திருக்காரு. அதை வந்து மன்னருக்கு வந்து பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி அங்கே சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி வந்து மன்னர் வந்து எனக்கு வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு, என்கிட்ட வந்து தங்கம் வெள்ளி பொருட்கள்லாம் இல்லை, நீங்கள் வேணால் செக் பண்ணிக்கோங்க கப்பல் வேணும்னு. மறுபடியும் வந்து கப்பலில் செக் பண்ணோன்னே தங்கம் வெள்ளி பொருட்கள் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னோடனே மன்னர் வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட்டிருக்காராம். ஒரு மாதா சிலை இருந்துச்சான். தங்கம் வெள்ளி பொருட்கள் இல்லைன்ற அங்கே பாரு ஒரு மாதா சிலை வந்து தங்கத்தில் இருக்கே அதே எனக்கு கொடு அப்படின்னோடனே அது வந்து தங்கம் முலாம் பூசப்பட்டது, அது தங்கம் இல்லைன்னு சொன்னோடனே வந்து அரசர் வந்து ரொம்ப ரொம்ப கோவப்பட்டிருக்காரு. நீங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடாது, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அமுச்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னோட நாட்டுக்கு போய் அது வந்து ஒரு வெற்றி அடைஞ்ச பயணமாகவே தான் வந்து அதை கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு வந்து அந்த கடல் பயணத்தில் வந்து இந்தியாவை கண்டுபிடிச்சிட்டு போயிருக்காருல அதனால. பட் அதுக்கிடையில் வந்து இவருக்கும் மன்னருக்கும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது. இவர் சில பொருட்களை வந்து பரிசு கொடுத்துருக்காரு, அவர் சில சாப்பாடு வகைகளை வந்து கொடுத்துருக்காரு. அதாவது வந்து பலாப்பழம் தேன்லாம் வந்து கொடுத்துருக்காரு. அதை சாப்பிட்டு வந்து வாஸ்கோ ட காமா வந்து சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி ஒரு பழத்தை வந்து நான் சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லியிருக்கிறதையும் இந்த ரெண்டு கான்வர்சேஷனுமே வந்து இந்த ரெண்டு பேத்துக்குள்ள நடந்துட்டு தான் இருக்குது. பட் அதுக்கப்புறம் தான் வந்து மன்னர் ரொம்ப ரொம்ப கோவமாகி இவர் மறுபடியும் வந்து அமுச்சு விட்ருக்காங்க. ஸோ மறுபடியும் அவர் வந்து லிஸ்பன் நகருக்கே வந்து போயிருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து மொத்த கேரளாவையுமே அழிச்சு அதுக்கப்புறம் கோவாவில் போய் அங்கே வந்து தனக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை வந்து நியமிச்சுட்டு வராரு அப்படின்னு சொல்லி அந்த வரலாறு வந்து அப்படியே நீண்டுக்கிட்டே போகுது. சும்மா வாஸ்கோடகாமாவிற்கு அந்த அரச சபை ஆச்சரியம் தருவதாக இருந்தது. அரசர் சட்டை அணியாமல் ஒரு பட்டு அங்கு வஸ்திரம் மட்டும் அணிந்திருந்தது. அவர் அடிக்கடி வெற்றிலை போட்டுக்கொள்வது, தாம்பூல சக்கையை உமிழ்வதற்காக ஒரு ஆள் கிண்ணத்தை ஏந்தி கொண்டு ஓரமாக நிற்பது, பெண்கள் நிறைய அணிகலன்கள் அணிந்திருப்பது யாவும் வாஸ்கோடகாமாவிற்கு வியப்பாக இருந்தது. வாஸ்கோ ட காமா அரசரை தனி அறையில் சந்தித்து பேச விருப்பப்படுவதாக சொன்னதும் அரசர் அதற்கு சம்மதம் தெரிவித்து அதற்கு முன்பாக அவர் சாப்பிடுவதற்கு பழங்கள் கொண்டு வந்து தரச் சொன்னார். தேனும் பலாப்பழமும் கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். வாஸ்கோ ட காமா ஒரு துண்டு பலாச்சுளையை தேனில் தொட்டு சாப்பிட்டு விட்டு அது போன்ற பழத்தை வாழ்நாளில் தான் சாப்பிட்டதே இல்லை என்று புகழ்ந்து தனது நாட்குறிப்பில் எழுதியிருக்கிறார். அரசர் இன்னொரு ஒரு சிம்மாசனத்தில் காத்திருந்த போது வாஸ்கோ ட காமா அந்த அறைக்கு அனுமதிக்கப்பட்டார். அறையில் நெய் விளக்குகள் எரிந்து கொண்டிருந்தன. அரசர் வாஸ்கோ ட காமா ஏதாவது கடிதம் கொண்டு வந்திருக்கிறாரா என்று கேட்டார். அதற்கு வாஸ்கோ ட காமா தான் போர்ச்சுகீசிய அரசின் தூதுவன் என்றும் கடல் மார்க்கத்தை கண்டுபிடிப்பது தனது வேலை என்றும் போர்ச்சுகீசிய அரசன் மிகவும் செல்வாக்கானவன் என்றும் புகழ்ந்து சொல்லியிருக்கிறார். மன்னர் அவரது வருகையை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் சில தினங்கள் தனது விருந்தினராக தங்கியிருந்த பிறகு மற்ற விஷயங்கள் பற்றி பேசலாம் என்று விடை கொடுத்து அனுப்பி வைத்தார். அன்றிரவு வாஸ்கோ ட காமா கப்பலுக்கு செல்ல அனுமதிக்கப்படவே இல்லை. கொட்டாரம் ஒன்றில் தங்க வைக்கப்பட்டார். 2 நாட்கள் அவர் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டதைப் போல வெளியே செல்ல அனுமதிக்கப்படவே இல்லை. அந்த நாட்களில் அரசரின் ஆட்கள் கப்பலை சோதனையிட்டு அங்கே என்ன பொருட்கள் இருக்கின்றன, என்ன வகையான ஆயுதங்கள் இருக்கிறது என்ற தகவலை அரசரிடம் தெரிவித்தனர். மூன்றாம் நாள் அரசர் தன்னை சந்திக்கும்படியாக வாஸ்கோடகாமாவிற்கு ஆள் அனுப்பினார். வாஸ்கோ ட காமா வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் என் கூட இருங்கன்னு சொல்லி 2 நாள் வந்து ஒரு தனி அறையில வந்து வச்சிருக்காங்க. கப்பலில் போய் வந்து அரசர் வந்து என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணிட்டு வர சொல்லியிருக்காரு. எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வந்து இந்த கப்பலில் வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அரசர் வந்து வாஸ்கோ ட காமா வந்து நேரில் சந்திச்சு பேசிக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பேசும்போது வந்து வாஸ்கோ ட காமா வந்து சில பொருட்கள் வந்து பரிசு தராராம். ஆனால் வந்து அந்த பரிசுகள்லாம் வந்து அரசருக்கு வந்து பிடிக்கவே இல்லையா. ஏன்னா அவர் வந்து தங்கம் அந்த வெள்ளி அதெல்லாம் வந்து கேட்குறாராம். இவர் தந்த பொருட்கள்லாம் வந்து இந்த அலங்கார விளக்குகள் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதை பார்த்தே வந்து மன்னர் கோவப்பட்டாருன்றதையுமே வந்து பதிவு பண்ணுறாங்க கேரளா மன்னர்.
வாஸ்கோ ட காமாவும் அரசருக்கு பரிசளிப்பதற்காக 12 அலங்கார விளக்குகள், 4 தூப கலயங்கள், 6 தொப்பிகள், 4 கையலம்பும் கிண்ணங்கள், 2 முகம் பார்க்கும் கண்ணாடி, ஒரு பெட்டி நிறைய சீனி மற்றும் 2 குடுவை எண்ணெய்கள், 2 புட்டி தேன் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அரசரை காண்பதற்காக புறப்பட்டார். வாஸ்கோ ட காமாவோடு துணைக்கு சென்ற மூர்கள் இது போன்ற பொருட்களை அரசர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை, தங்கம் அல்லது வைரம் போல ஏதாவது பரிசாக கொடுங்கள் என்று சொன்னார்கள். அதற்கு காமா தன்னிடம் தங்கம் கிடையாது, இந்த பொருட்களை ஏற்றுக்கொள்வதும் மறுப்பதும் அரசரின் விருப்பம் என்றபடியே அவரை காண்பதற்காக சென்றார். மூர்கள் சொன்னது போலவே இந்த பரிசு பொருட்களை கண்ட அரசர் மிகுந்த கோபப்பட்டு அவரை தூர எறியும்படி சொல்லியபடி வாஸ்கோட காமாவிடம், போர்ச்சுகீசிய அரசர் மிகுந்த செல்வாக்கு படைத்தவர் என்று சொன்னீர்களே, இதுதானே அவர் அளிக்கும் பரிசு என்றான்னு சொல்லிட்டு, நீங்கள் தான் வந்து போர்ச்சுகீசிய அரசர் வந்து பெரிய பெரிய செல்வாக்கு உள்ளவர், அவர் தான் வந்து என்னைய கடல் பயணம் அந்த கடல் வழியை கண்டுபிடிச்சிட்டு வந்து வணிகம் பண்ணலாம்னு சொல்லி சொன்னாருன்னு சொல்லி அமுச்சு விட்டாருன்னு சொல்லி லெட்டர்லாம் காமிச்சிங்க. உங்கள் போர்ச்சுகீசிய அரசர் வந்து பெரிய செல்வாக்கு படைத்தவர்ன்றீங்க, ஆனால் அவர்கிட்ட வந்து தங்கம் வைரம்லாம் இல்லையா, நீங்கள் பாட்டு இந்த விளக்குகள் கை கழுவும் கிண்ணவங்கள்லாம் கொண்டு வரீங்களே, எங்கே தங்க வைரம் சொல்லி கோவப்பட்டு திட்டிருக்காரு. இவர் வந்து என்கிட்ட வந்து தங்கம் வைரம்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து அந்த உங்கள் கப்பலில் வந்து அந்த மாதா சிலை தங்க சிலை இருக்குது, அதை எனக்கு கொடுங்கன்னொடனே அது வந்து தங்க முலாம் பூசப்படுது, தங்கம் இல்லைன்னு சொன்னோன்னே அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அரசர் கோவப்பட்டு நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்கன்னு சொல்லியிருக்காரு. அதையுமே இங்கே பதிவு பண்ணுறாங்க. அதை கேட்ட வாஸ்கோ ட காமா, அது மேரியின் திருவுருவ சிலை, அது வழிபாட்டுக்குரியது, மேலும் அது தங்க சிலை அல்ல, தங்க பூச்சி கொண்டது என்றார். இந்த பதிலால் ஏமாற்றமடைந்த அரசர் அவர் எதற்காக கடல் வழிகளை தேடி அலைகிறார் என்று கேட்டதும் வாஸ்கோ ட காமா வணிக நோக்கத்திற்காகவும் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காகவும் என்று பதில் சொன்னார். எது போன்ற வணிகப் பொருட்கள் என்று அரசர் திரும்ப கேட்க வாஸ்கோ ட காமா நறுமண பொருட்கள் மற்றும் தந்தம், சந்தனம், அகில் என சொல்லியதும் அந்த பொருட்களின் மாதிரி உங்கள் கப்பலில் இருக்கிறதா என்று கேட்டார். வாஸ்கோ ட காமா அதை தான் எடுத்து வந்து நாளை காட்டுவதாக சொன்னதும், இல்லை, நீங்கள் அந்த பொருட்கள் வந்து சேரும் வரை இந்த அறையை விட்டு வெளியே போக முடியாது என்றபடி கப்பலில் இருந்த பொருட்களை கைப்பற்றி கொண்டு வரும்படியாக ஆள் அனுப்பி வைத்தார் அரசர். 2 நாட்களுக்கு பிறகு வாஸ்கோ ட காமா கப்பலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். அன்றிரவே அவர்கள் கடல் எல்லையை தாண்டி போய்விட வேண்டும் என்று உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தங்கம் வைரம்லாம் இல்லைன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கோபமானவொன்னு வந்து நீங்கள் வந்து கிளம்பு, 2 நாள் வந்து உத்தரவு போட்டாங்க, நீங்கள் வந்து இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, உங்கள் போர்ச்சுகீசிய நாட்டுக்கு வந்து போங்கன்னு சொல்லிட்டாங்க. வந்து அவருமே வந்து கிளம்பி போயிட்டாரு. பட் ஆனால் வந்து போர்ச்சுகீசிய அந்த அரசர் வந்து ரொம்ப ரொம்ப இவரை வாஸ்கோ ட காமா வந்து பாராட்டினாராம். எண்ட் ஆஃப் the டே என்ன பண்ணியிருக்காங்க, வந்து அந்த கடல் வழி பயணத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. போய் நான் இந்தியான்னு ஒரு நாட்டை கண்டுபிடிச்சிட்டேன், இந்த கேரளாவில் போய் இறங்கினா இதெல்லாம் இருக்குது, நம்ம அடுத்த வாட்டி போகும்போது அங்கே நிறைய வணிகம் பண்ணலாம், நிறைய நாடு பிடிக்கலாம், கிறிஸ்தவ மதத்தை பரப்பலாம்னு சொல்லிட்டு அங்கே போர்ச்சுகீசிய நாட்டில் போய் சொன்னே வந்து அவங்க வந்து இவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வரவேற்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட அது போயிட்டு ஒரு 15-20 வருஷம், 15 வருஷமும் 10 வருஷமும் கழிச்சு மறுபடியும் வந்திருக்காரு. அதாவது அந்த கப்பல் எப்போ புறப்பட்டிருக்கு அப்படின்னா வந்து இங்கே 1497 வந்து புறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் திருப்பி இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காரு. அது எப்போ அப்படின்னா வந்து 1524, கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-35 வருஷத்தில் வந்து மறுபடியும் வந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-35 வருஷத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30-35 வருஷம் கழிச்சு மறுபடியும் வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காரு. எந்த ஒரு கேரளா அந்த எல்லையில் வந்து நம்மளை வந்து விரட்டி விட்டாரோ அந்த மன்னர் பிளேஸில் வந்து மறுபடியும் இறங்கி மொத்த அந்த ஏரியாவையுமே வந்து அழிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கோவாவுக்கு போய் தன்னோட கண்ட்ரோல் எடுத்திருக்காரு. அதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க.
மிகுந்த ஏமாற்றமும் அவமானமுமாக காலிக்கட்டை விட்டு வெளியேற்ற, அந்த கேரளா வந்து அந்த காலிக்கட்டு அந்த பிளேஸில் தான் வந்து இறங்கியிருக்காரு. காலிக்கட்டை விட்டு வெளியேறி போனார் வாஸ்கோ ட காமா. ஆனாலும் அந்த முதல் பயணம் அவரை லிஸ்பனில் பெரிய வெற்றி வீரராக உயர்த்தியது. பட்டமும் பதவியும் கிடைத்தது. தனது இரண்டாவது பயணத்திற்காக 20 கப்பல்களுடன் இந்தியா வந்தார் வாஸ்கோட காமான்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு 30 வருஷத்துல வந்து 20 கப்பலோட வந்திருக்காரு. வந்து என்ன பண்றான்றதுமே இங்கே சொல்றாங்க. இந்த பயணத்தில் அவர் கேரளாவின் காலிக்கட் துறைமுகத்தை தனது படைகளோடு தாக்கி நகரையே சூறையாடி தீ வைத்து எரித்தார். அங்கிருந்து கோவாவிற்கு புறப்பட்டு சென்று கோவாவில் போர்ச்சுகீசிய ஆட்சியை ஏற்படுத்தினார். அந்த கடற்பயணம் அவருக்கு மிகையான செல்வத்தையும் அதிகாரத்தையும் ஏற்படுத்தி தந்தது. லிஸ்பன் திரும்பிய அவரை இந்தியாவின் வைஸ்ராயராக அறிவித்தது போர்ச்சுகீசிய அரசு. அதன் பிறகு போர்ச்சுகீசிய வணிக முயற்சிகள் பெரிதாக வளரத் துவங்கின. மூன்றாவது முறையாக இந்தியாவிற்கு கடற்பயணம் வந்த வாஸ்கோ ட காமா 1524ஆம் ஆண்டு டிசம்பர் 24 கொச்சினில் மரணமடைந்தார். காமாவின் வாரிசுகள் அதன் பிறகு போர்ச்சுகீசிய அரசால் கௌரவிக்கப்பட்டார்கள். வாஸ்கோ ட காமா கண்டுபிடித்த இந்தியாவிற்கான கடல் வழியை பலரும் பயன்படுத்த துவங்கினர். காலனி ஆட்சியின் காலம் நம்மை விட்டு மறைந்து போய்விட்டது. ஆனாலும் போர்ச்சுகீசியர்கள் அறிமுகம் செய்த 300க்கும் மேற்பட்ட தாவரங்கள், உணவுப் பொருட்கள் இன்றும் நமது அன்றாட உணவுப் பட்டியலில் இடம்பெற்று கொண்டுதான் இருக்கின்றன. உருளைக்கிழங்கு, தக்காளி, அன்னாசி, பப்பாளி, கொய்யாப்பழம், மிளகாய் வற்றல், மரசீனிக்கிழங்கு, சப்போட்டா பழம் உள்ளிட்ட யாவும் போர்ச்சுகீசியர்கள் அறிமுகம் செய்த பொருட்கள்தான். வாஸ்கோட காமாவின் நினைவாக லிஸ்பனில் சிலைகளும் விமான நிலையமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கொச்சினிலும் காமாவின் நினைவாக ஒரு தேவாலயமும் பாலமும் உள்ளது. காலத்தின் ஒதுங்கி நிற்கும் ஒரு திட்டை போல வாஸ்கோட காமாவின் நினைவுகள் சரித்திரத்தில் ஒதுங்கி நிற்கின்றன. காலம் எப்போதும் போலவே தனது தீராத கேள்விகளால் சரித்திரத்தை மீளாய்வு செய்தபடியே தான் உள்ளதுன்னு சொல்லிட்டு ஒரு வாஸ்கோ ட காமா அவர் வந்த பயணம், அவர் இந்தியாவுக்கு வந்து என்னென்ன பண்ணார், எதுக்காக வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறே வந்து இங்கே போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை பற்றி புத்தகங்களுமே வந்து சொல்லியிருக்காங்க, the travels of Vasco da Gama அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து இந்த ஒரு பகுதியில் பார்க்க வந்தோம். உங்களுக்கு வந்து அந்த வாஸ்கோடா தெரியணும்னா அவரோட புத்தகங்களை வாங்கி படிங்க. அவரை பற்றி ஒரு குறிப்பு தெரியும்னா வந்து இந்த புத்தகங்களை வாங்கி படிங்க அப்படின்றதான் வந்து இந்த ஒரு தேர்ட் சாப்டரில் சொல்கிறாங்க. ஸோ அடுத்த சாப்டர் வந்து அல்பெருனி சரித்திரத்தின் சாட்சின்னு சொல்லிட்டு அல்பெருனி அப்படின்ற ஒரு அந்த ஒரு பயணியை பற்றி வந்து சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம அடுத்த சாப்டரில் பார்ப்போம். ஸோ நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த Kodugal Illatha Varaipadam s RAMAKRISHNAN அவர்கள் எழுதிய புத்தகம் படித்து தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயம் வந்து இருக்குது. இந்தியாவில் பிறக்காமல் இந்தியாவுக்கு வெளியில் பிறந்தவங்க இந்தியாவை பற்றி என்னெல்லாம் எழுதியிருக்காங்கன்ற ஒரு குறிப்பு தான் இந்த ஒரு புத்தகம். அதாவது அவங்கள வந்து யாத்ரீகர்கள் அப்படின்னுமே சொல்லுவாங்க. அவங்க தான் அவங்களோட குறிப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இங்கே எழுதுறப்ப வந்து வெத்தலை பாக்கு பற்றிலாம் பெருசாக எழுத மாட்டோம். பட் அவங்க அங்கேருந்து வந்து எழுதுறப்ப வெத்தலை பாக்கை பற்றி எப்படி எழுதியிருப்பாங்கன்னா வந்து தங்கம் வெள்ளி கொடுத்து மக்களை உபசரித்தா மக்கள் வந்து எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி வந்து வெத்தலை பாக்கு வச்சு உபசரித்தா வந்து மக்கள் சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லி எழுதியிருப்பாங்க இங்கே அல்பெரினி அப்படின்ற ஒரு பயணி. அதனால தான் வந்து வெளியில் உள்ளவங்க வந்து இங்கே உள்ளதை பற்றி எழுதும் போது வந்து இன்னுமே அவர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தில் வந்து நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வந்து வெத்தலை பாக்கு மட்டும் எழுதல, இங்கே உள்ள அரசியல், இங்கே உள்ள அடிமைத்தனம், இங்கே உள்ள ஒரு அதிகாரம், இங்கே வந்து மக்கள் கஷ்டப்பட்டது, இங்கே வந்து மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப வறுமையில் இருந்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள், இங்கே உள்ள அரசர்கள் அவங்களோட முட்டாள்தனங்கள், இங்கே வந்து கோயில் எப்படி இருந்துச்சு, அது என்னென்னலாம் வந்து அரசியல் காரணங்களுக்காக என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அவங்க குறிப்பில் எழுதி வச்சிருக்காங்களாம். அந்த மாதிரி உள்ளவங்களை பற்றியும் அவங்க எழுதின புத்தகங்களை பற்றி தான் வந்து இந்த ஒரு புத்தகம் பேசுது. நீங்கள் வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி.